உங்க வயசுல இருக்கக்கூடிய ஒரு பையன் பஞ்சாப் மாநிலத்துல இருக்க குருஷேத்திரம் போனா, போய் உட்கார்ந்தான், மண்ணை தடவுனா. ஒரு குரு வந்தார், என்ன செய்கிறாய்? இங்கே தானே மஹாபாரதம் நடந்தது. சிரித்தார் குரு. மஹாபாரதம் படிச்சிட்டியா? படிச்சிட்டேன். யாருக்கு யாருக்கும் நடந்தது? பாண்டவருக்கும் கௌரவ். யார் பாண்டவர்கள், யார் கௌரவர்கள்? இதை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் மகாபாரதத்தை நீ புரிந்து கொள்ள முடியாதுன்னார் குரு. என்ன செய்தி தெரியுமா? பஞ்ச பாண்டவர்கள் என்பவர்கள் வேறு யாரும் இல்லை, நம்முடைய ஐம்புலன்கள். கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய். இதை புரிஞ்சுக்கோங்க. நான் ஒன்னு சொல்றேன், கேளிக்கைகளில் மூழ்காமல் வாழ்க்கையை மீட்டெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். பாருங்க, ஐம்புலன்கள்ல இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? கண் சென்று பற்றும், பார்க்கும். யாரெல்லாம் வந்திருக்கா? ஓ, நமக்கு ஏத்த மாதிரியான ஒரு 4-5 இருக்கு. ஓகே, உக்காரலாம் ஒரு 4 ஹவர்ஸ். ஓகே. காது இருக்குல்ல, அது வந்து விழும், அதுக்கு மூடி கிடையாது, இதுக்கு மூடி இருக்கு. இது நம்ம கண்ட்ரோல்ல, இது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. உடல் அசைவுகள் இருக்குல்ல, அது அற்புதமானது. The rare phenomena under the sky is our body. ஒன்னு அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, மறுபடியும் வராது. உடல் அவ்வளவு அற்புதமானது. இந்த உடலை கெடுத்துக் கொள்ளாமல் இருப்பது. அவர் சொன்னார், இந்த ஐம்புலன்களுக்கும் 100 கௌரவர்கள், அவர்கள் யாருன்னா 100 இச்சைகளுக்கும் நடக்கின்ற போர்தான் மகாபாரத போராம். ஐம்புலன்களுக்கும் 100 இச்சைகளுக்கும். அப்ப